அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஏப்பா புசுக்குன்னு கையை பிடிச்சி நீ பாட்டுக்கு கரண்ட்ல வச்சுட்ட நீ தானே டைரக்ட் லைன் இருக்குமான்னு கேட்ட அதுதான் நான் ஆன்லைன் இருக்குன்னு சொன்னால் நீ பென் லைன் வேணும்னு கேட்குற நான் பென் லைன் இல்லைன்னு சொன்னால் நீ டைரக்ட் லைன் கேட்குற அதுதான் டைரக்ட் லைன்லாம் என்னன்னு உனக்கு காட்டினேன் போதுமா சரிப்பா அதெல்லாம் போகட்டும் எனக்கு உடனடியாக ஒரு பொண்ணு வேணும் ஆமாம் என்னமோ கடையில் பண்ணு வேணும்னு கேட்குற மாதிரி உடனடியாக பொண்ணு வேணும்னு கேட்குற எப்போ கிடைக்காத அவசரம் இருந்தால் மட்டும் கிடைக்காது அதிர்ஷ்டமும் இருக்கணும் ஆஹா ம் ஆமாம் முத கல்யாணம்மா ஆமாம் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது நீ சொன்னா தானே தெரியும் ஏப்பா இன்னும் ஒரு கல்யாணம் கூட ஆகலப்பா உன்னை பார்த்தா மூணு கல்யாணம் ஆனால் ஆள் மாதிரி இருக்குது மூணு கல்யாணமா சரி நானே பார்த்து சொல்கிறேன் சொல் பொண்ணு எப்படி எதிர்பார்க்குற பொண்ணு நல்ல வெயிட்டாக இருக்கணும் என்ன ஒரு நூறு கிலோ இருந்தால் போதுமா எப்பா நான் அந்த வெயிட்டை சொல்லலைப்பா சில்ற வெயிட்டாக இருக்கணும்னு சொன்னேன் அப்போது வடபழனி கோவில் வாசலில் பொண்ணு பார்க்கலாமா என்னது கோயில் வாசல் இல்லையா ஆமாம் அது கையில் தான் சில்லரை நல்லா வெயிட்டாக இருக்கும் எப்பா என்னப்பா நீ இந்த ரேஞ்சுக்கு என்னை இறக்கிட்டியே சிம்பிளாக ஒரு பொண்ணு வந்தால் போதும்னு நினைக்காம சில்லறையா ஒரு பொண்ணு ஒன்று நினைக்கிறியே ஏன் இப்படி சில்லற தனமாக நடந்துக்கிற சரி அதை போடு பெண் பார்க்குறது இதுதான் முதல் தடவையா ஆஹா பயங்கரமாக நோன்றானையா இவங்ககிட்ட நம்ம ஃப்ளாஸ்க் பேக்கை சொன்னால் நம்மளை நாரடிச்சிருவான் என்ன பயங்கரமாக யோசிக்கிற எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து சொல்லு நான் என்னோட லேப்டாப்பில் ஃபோட்டோஸ் காட்டுறேன் பார்த்து சொல்லு ஆஹா பொண்ணெல்லாம் லட்டு லட்டு இருக்கிறேயா சரி முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே அப்பாடா ஒரு வழிய பொண்ணுங்க ஃபோட்டோ பார்த்தாச்சு விடக்கூடாது எப்படியாவது இங்கே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியே தீரணும் ஏப்பா நான் இப்போவே பதிவு பண்ணிடுறேன் ஆமாம் அட்ரஸும் ஃபோன் நம்பரும் சைட்டில் போட மாட்டோம் நீ பொண்ணோட ஃபோட்டோ பார்த்துட்டு ஓகேண்ணா என்னை தான் காண்டாக்ட் பண்ணணும் என்னோட பேர் கல்யாணம் நீ அப்படியே கூப்பிடலாம் இப்போதைக்கு கல்யாணம் நீ கிடச்சிருக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணத்துக்கு இங்கே பொண்ணு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் ஆமாம் உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சாப்பா இல்லை ஏப்பா மேட்டரிமணியை கையில் வச்சுட்டு இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க நான் மேட்டரிமணி வச்சது எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக இல்லை மற்றவங்களோட தான் போதுமா எப்போ உன்னோட சேவை நம்ம நாட்டுக்கு ரொம்ப தேவை எப்போ எனக்கு கல்யாணம் நடந்துடும்ல எப்படி நடக்கும் எப்பா என்னப்பா சொல்கிற இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருக்கே தவிர ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கொடுத்தியா ஆஹா அதை மறந்துட்டேங்கா அப்புறம் எப்படி கல்யாணம் நடக்கும் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்